உங்களுடைய மொபைல் ஃபோன் தண்ணியில் விழுந்துட்டா நீங்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது என்னென்ன அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். அதாவது உங்களுடைய மொபைல் ஃபோன் தண்ணியில் விழுந்துட்டா நீங்கள் கவலைப்பட வேண்டாம். இதில் சொல்லப்படக்கூடிய விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணால் போதும், உங்களுடைய மொபைல் ஃபோன் சேஃபாக உங்களுக்கு திரும்பவும் கிடைச்சிடும். அதாவது இப்போ மொபைல் ஃபோன் பார்த்தீங்கன்னா நம்ம கிட்டேருந்து பிரிக்க முடியாத ஒரு பொருளாக மாறிடுச்சு. அப்படி நம்ம கூடவே வச்சிட்டு இருக்கக்கூடிய செல்ஃபோன் அப்படி தண்ணியில் விழுந்துட்டா நமக்கு எந்த அளவுக்கு சோகமாக இருக்கும் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படி தண்ணியில் விழுந்த உடனே நம்ம என்னென்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படின்றத நாம் இந்த வீடியோவில் இப்போ விரிவாக பார்க்கலாம். மொபைல் ஃபோன் தண்ணியில் விழுந்துட்ட உடனே கண்டிப்பாக நீங்கள் சுவிட்ச் ஆஃப் செய்யணும். அதாவது சில மொபைல் ஃபோன் வந்து தண்ணியில் விழுந்த உடனே ஆட்டோமேட்டிக்காக சில நேரங்களில் சுவிட்ச் ஆஃபும் ஆகிடும். அப்படி ஆகலை அப்படின்னாலுமே நீங்கள் மொபைல் ஃபோனை எடுத்த உடனே சுவிட்ச் ஆஃப் பண்ணிடணும். ஏன்னா அதில் இருக்கக்கூடிய சாதனங்கள் வந்து ஷார்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு நீங்கள் மொபைல் ஃபோனை உடனடியாக சுவிட்ச் ஆஃப் செய்யணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை தண்ணியிலேருந்து எடுத்த உடனே நல்லா துடைக்கணும். காரணம் என்ன அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு காட்டன் துணி எடுத்து நல்லா தொடச்சிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய ஈரப்பசைகளை இந்த ஒரு துணி வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிடும். அது மட்டும் இல்லாமல் தப்பு தவறி கூட நீங்கள் வந்து அந்த நேரத்தில் நிறைய பேர் வந்து ஹேர் ட்ரையர்லாம் வந்து பயன்படுத்துவாங்க. ஹேர் ட்ரையரை பயன்படுத்தவே கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. காரணம், ஹேர் ட்ரையர்லேருந்து வரக்கூடிய காற்றுகள் வந்து சூடாக இருக்கிறதுனால உள்ளே இருக்கக்கூடிய ஒயர்கள் வந்து சில நேரம் ஃபயர் ஆக சான்ஸ் இருக்குது. அதனால் இதை வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக மொபைலை வந்து சார்ஜ் போடாதீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தண்ணியில் விழுந்து நம்ம மொபைல் ஃபோனை எடுத்த உடனே சார்ஜ் மட்டும் போடவே போடாதீங்க. சில நேரம் சில பேர் வந்து மொபைல் ஃபோன் ஆன் ஆகலை அப்படின்னதுமே சார்ஜ் போட்டு ஆன் பண்ணால் ஆன் ஆகிடும் அப்படின்றதுனால சார்ஜ் போடுவாங்க. தண்ணி ஈரப்பசைகள் வந்து அந்த மொபைல் ஃபோனுக்குள்ளே இருக்கும் பொழுது நாம் சார்ஜ் மட்டும் போடவே கூடாது. அது பெரிய அளவில் பாதிப்புகளையும் ஏற்படுத்தும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை தண்ணியிலிருந்து எடுத்த உடனே ஓரளவுக்கு நம்ம வந்து ஷேக் பண்ணோம் அப்படின்னா மொபைல் ஃபோனுக்குள்ளே இருக்கக்கூடிய, அதாவது இந்த தண்ணீர் வந்து வெளிவரக்கூடிய வகையில் இருந்துச்சு அப்படின்னா ஏதோ ஓரளவுக்கு தண்ணீர் வந்து வெளியேற்ற முடியும் நாம் அந்த மொபைல் ஃபோனை லைட்டாக ஷேக் பண்ணுறது மூலியமா. அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா சில பேர் வந்துட்டு மொபைல் ஃபோன் வந்து தண்ணீரில் விழுந்துச்சு அப்படின்னா அந்த மொபைல் ஃபோனை எடுத்த உடனே அரிசி மூட்டையில் போட்டு வைப்பாங்க. காரணம், அங்கே இருக்கக்கூடிய அந்த சாக்குப்பை வந்துட்டு ஈஸியாக தண்ணீரை அப்சர்வ் பண்ணிடும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அதை வந்து கண்டிப்பாக பண்ணவே பண்ணாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் அந்த அரிசிக்குள்ளே போட்டு வைக்கிறதுனால எந்த விதமான பயனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மொபைல் ஃபோனை வெயில் படாத இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொபைல் ஃபோன் தண்ணியில் விழுந்த உடனே ஒருபோதும் சூரிய ஒளியில் வைக்கக்கூடாது அப்படின்னும், அதே போல் சூடான எந்த ஒரு பொருளையும் மொபைல் பக்கத்தில் வைக்க வேண்டாம் அப்படின்னும் சொல்கிறாங்க. அதற்கு பதிலாக வெயில் படாத இடத்துல கூட வைங்க. கொஞ்ச நேரம் கழித்து அந்த மொபைல் ஃபோனை எடுத்து பார்க்கும்பொழுது ஆன் பண்ணி பாருங்க. ஆன் ஆகிட்டு சில நேரம் நார்மலாகவே வந்து ஒர்க் ஆகவும் சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயம், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழுந்துட்டா வந்துட்டு சர்வீஸ் சென்டருக்கு எடுத்துகிட்டு போவாங்க.
கேரண்டி வாரண்டிலாம் இருக்கிறதுனால மொபைல் ஃபோன் வந்துட்டு தண்ணியில் விழுந்துட்டா வாரண்டி தரமாட்டாங்க அப்படின்றதுனால நிறைய பேர் வந்துட்டு தண்ணியில் விழுகலை, நார்மலாகவே வந்து மொபைல் ஃபோன் வந்து ப்ராப்ளம் ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட்டும் கொடுப்பாங்க. ஆனால் ஒருபோதும் நீங்கள் அந்த மாதிரி பொய் சொல்லாதீங்க. காரணம், இமர்ஷன் சென்சார்கள் வந்து இப்போ இருக்கக்கூடிய மொபைல் ஃபோன் எல்லாத்துலேயுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஏதாவது தண்ணீர்லாம் பட்டால் அதோட கலரும் வந்து மாறும். ஸோ நீங்கள் பொய் சொன்னாலுமே அவங்க ஈஸியாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதனால நீங்கள் பொய் சொல்லிட்டு மட்டும் என்றைக்குமே அந்த மாதிரி சர்வீஸ் சென்டரில் கொடுக்காதீங்க. இந்த மாதிரியான விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா தண்ணீரில் உங்கள் மொபைல் ஃபோன் விழுந்துட்டாலுமே உங்களால் ஈஸியாக வந்து சேவ் பண்ண முடியும். ஸோ இந்த விஷயங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காமல் கமெண்ட் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil Subscribe பண்ணுறேங்க.